இந்த கூர்மையான பற்கள் நாய்களை குறிக்கவில்லை, குரங்குகளை குறிக்கிறது என்றார். அவருக்கு கெனைன் என்ற வார்த்தைக்கு விஞ்ஞானபூர்வமான அர்த்தம் தெரியவில்லை. அது கேனினஸ் என்ற லத்தீன் மொழி மூலச்சொல் மூலம் வருகிறது. அதற்கு நாய் உடையது என்று பொருள். கெனைன் என்ற சொல் கனடா என்னும் குடும்ப வகையை குறிக்கிறது. அதாவது ஓநாய்கள், நாய்கள் போன்றவற்றை. விஞ்ஞானிகளே இந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். கெனைன் என்றால் நாய் வகையை குறிக்கிறது. இந்த பற்கள் நாய்களின் பற்களைப் போல அல்ல, இவை கொரில்லாக்களின் பற்களைப் போல உள்ளது என்றும் அவர் சொன்னார். குரங்குகளின் பற்கள். வாதம் என்று வரும்பொழுது நிறைய விஷயங்களை ஏற்றுக்கொள்ளும் நம்பிக்கை எனக்கு உண்டு. அதன் மூலம் அவரது தவறை நிரூபிப்பேன். மனிதர்களின் பற்கள் குரங்குகளின் பற்களைப் போலத்தான் என்று நான் ஏற்றுக்கொண்டாலும் குரங்குகளும் அசைவம் சாப்பிடும் என்று தெரியுமா? அவை பேன்களை உண்ணும். அநேக வகைகளைச் சேர்ந்த கொரில்லாக்கள் விலங்குகளின் பச்சை மாமிசத்தை உண்ணும் பழக்கமுடையவை. அநேக வகைகளைச் சேர்ந்த கொரில்லாக்கள் பச்சை மாமிசத்தை உண்ணுகின்றன. அவை அனைத்துண்ணிகளே, அதில் மாற்று கருத்து இல்லை. அவை அனைத்துண்ணிகள், சுத்த சைவம் கிடையாது. மேலும் அநேக வகைகளைச் சேர்ந்த கொரில்லாக்களை கேனிபல்ஸ் என்றும் அழைக்கிறார்கள். சில கொரில்லாக்களையும் குரங்குகளையும். கேனிபல்ஸ் என்றால் மனித மாமிசத்தை உண்ணுவது என்று பொருள். நாம் மனிதனுடைய ஜீரண அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் புலால் சைவ உணவு இரண்டையும் ஜீரணிக்கும் வகையில் அமைந்துள்ளது. எல்லாம் வல்ல இறைவன் நாம் தாவரங்களை மட்டுமே உண்ண வேண்டும் என்று நினைத்தால் இரண்டையும் ஜீரணிக்கும் அமைப்பை எதற்காக கொடுத்தான்? புலால் மற்றும் சைவம். மேலும் திரு சவேரி சொன்னார், நம்மால் பச்சை மாமிசத்தை உண்ண முடியாதென்றார். அநேக மனிதர்களால் உண்ண முடியாது என்று ஏற்றுக்கொள்கிறேன். அதே போலத்தான் அநேக மனிதர்களால் பச்சை தாவரங்களை உண்ண முடியாது. வேக வைக்காத சைவ உணவு, அதாவது கோதுமை, அரிசி சாப்பிட முடியுமா? வேக வைக்காத பருப்பு, முருங்கைக்காய் சாப்பிட முடியுமா? அஜீரணம் ஏற்படும் அல்லவா? ஆகவே காய்கறிகளாக இருந்தாலும் சமைத்துத்தானே உண்ண வேண்டும். ஒரு மருத்துவராக எனக்கு தெரியும், வேக வைக்காத கோதுமை, அரிசி, முருங்கைக்காய் போன்றவற்றை சாப்பிட்டால் பிரச்சனை தான் உண்டாகும், ஜீரணமாகாது. அவற்றை சமைக்க வேண்டும். அதே போல்தான் மாமிசமும். அசைவம் உண்ணும் நாங்கள் ஜீரணமாக வேண்டும் என்பதற்காக அதை சமைக்கிறோம். இருப்பினும் மனிதர்களில் சிலர் பச்சை மாமிசத்தை உண்பவர்களும் கூட உண்டு. திரு ஜவேரி அவர்கள் எஸ்கிமோஸின் பெயரை சொன்னார். அதற்கு முழு அர்த்தத்தை அவர் சொல்லவில்லை. எஸ்கிமோ என்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் பச்சை மாமிசத்தை உண்பவர்கள் என்பதே ஆகும். ஆகவே மனிதர்களில் சிலர் பச்சை மாமிசத்தையும் உண்கிறார்கள். அவர்களது நிலைமை எப்படி? நாளை நீங்களும் வேக வைக்காத கோதுமை மற்றும் அரிசியை உண்ணும் நிலைமையில் இருந்தால் உங்களுக்கும் ஜீரணமாகும். ஆனால் அநேக மனிதர்களால் சில தாவரங்களை பச்சையாக உண்ண முடியாது. அதற்காக அரிசியே சாப்பிடக்கூடாது என்பதல்ல, கோதுமையே சாப்பிடக்கூடாது என்பதல்ல, முருங்கைக்காய் சாப்பிடக்கூடாது என்பதல்ல. தாவர உண்ணி விலங்குகளின் ஜீரண அமைப்பில் செலுலஸ் என்ற என்சைம் சுரப்பு உண்டு.
எல்லா தாவரங்களிலுமே இந்த செல்லுலஸ் என்பது உண்டு. இந்த செல்லுலஸ் என்சைம் தான் காய்கறிகளை ஜீரணிக்க உதவுகிறது. மனிதர்களான நம்மிடம் செல்லுலஸ் என்சைம் சுரப்பு இல்லை. ஆகவே நாம் உண்ணும் காய்கறிகளில் உள்ள அந்த செல்லுலஸ் ஜீரணமாகாமலே இருக்கிறது. அதைத்தான் நாம் ஃபைபர்ஸ் என்று அழைக்கிறோம். அது ஜீரணமாவதில்லை. மற்றொரு புறத்தில் வேறு சில என்சைம் சுரப்புகள் உண்டு. அதாவது லைபேஸ், ட்ரிப்சிஸ், ஹிமோட்ரிப்சிஸ், இவை அனைத்துமே அசைவ உணவு வகைகளை ஜீரணம் பண்ண நமக்கு உதவுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் நாம் அசைவம் சாப்பிடக்கூடாது என்று நினைத்தால் எதற்காக இந்த என்சைம் சுரப்புகளை தர வேண்டும்? மேலும் கற்கால மனிதன், எனக்கு முன்பாக பேசியவரும் சரி சிறப்பு விருந்தினரும் சரி அவர்கள் சொன்னார்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியும் தெளிவாக சொல்கிறது, கற்கால மனிதர்கள், எஸ்கிமோக்கள், ஆஸ்திரேலிய அபோரிஜினிகள், அவர்கள் அனைவருமே புலால் உண்ணிகள் தான். ஆகவே இப்பொழுது ஏன் மாற வேண்டும்? அதே பற்கள் தான் இருக்கிறது, அதே ஜீரண அமைப்பு தான் இருக்கிறது. மேலும் அவர் ஒரு பட்டியலிட்டார், நாம் சைவம் உண்ணலாம் என்று அவர் நிரூபித்தார். நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். சைவம் உண்ணக்கூடாது என்று நான் எப்பொழுது சொன்னேன்? புலால் உண்ணும் ஒரு மனிதன் விலங்குகளின் மாமிசத்தையும் உண்ணுகிறான், அதே நேரத்தில் காய்கறிகளையும் அவன் உண்ணுகிறான். இது ஒரு அனைத்துண்ணி உணவு பழக்கம். மேலும் அவர் புலால் உண்ணி விலங்குகளின் ஈரலும் சிறுநீரகமும் பெரிதாக இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் இவ்விரண்டுமே மனிதர்களுக்கு தாவர உண்ணி விலங்குகளைப் போல சிறிதாக இருக்கிறது என்று சொன்னார். விலங்குகள் பச்சை மாமிசத்தை உண்ணுகின்றன, அவை அதிக கழிவை வெளியேற்ற வேண்டும். நாம் சமைத்தல்லவா உண்ணுகிறோம். அதனால் இறைவன் நமக்கு சிறிய சிறுநீரகம் மற்றும் ஈரலையும் கொடுத்திருக்கிறான். சமைத்த மாமிசத்தையும் காய்கறிகளையும் ஜீரணிக்க இந்த அளவு போதுமானது. அதே போல் ஜீரணத்திற்கு தேவையான ஹைட்ரோகுளோரிக் அமிலம் விலங்குகளுக்கு உள்ளது போல் நம்மிடம் வலிமையானதாக இல்லை. ஏனென்றால் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையில்லாத ஒன்றை எதற்காக இறைவன் நமக்கு தர வேண்டும்? அதே போல்தான் உமிழ் நீர், அதே போல்தான் ரத்தத்தில் இருக்கும் pH அம்சம், அதே போல்தான் லைப்போ புரதமும். என்னுடைய வாதம், அவை பச்சை மாமிசம் உண்ணுகின்றன, அதனால் அவற்றிற்கு அதிக